ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திக்கிறதிலே நான் மிக்க மகிழ்ச்சி உள்ளவனாக இருக்கிறேன். இந்த கிறிஸ்தவம் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தில் ஏன் அதிக முக்கியத்துவம் காண்பித்துக் கொண்டிருக்கிறது? என்றைக்காவது நீங்கள் இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி இருக்கிறீர்களா? ஒருவேளை நீங்கள் இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்படாத ஒருவராய் இருக்கலாம், அல்லது ஏற்கனவே இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டிருந்தாலும் அவருடைய மரணத்தினுடைய சரியான நோக்கம் அறியாதவர்களாக கூட இருக்கலாம். அதற்கு இந்த வாய்ப்பை அடியே நான் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் எந்த விதத்திலே மற்ற மனிதர்களுடைய மரணத்திலிருந்து வித்தியாசப்படுகிறது, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. உதாரணமாக, இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த பொழுது கூட உடன் இரண்டு கள்வர்களையும் சிலுவையில் அறைகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்திலும் அதற்கு முன்பதாக பின்பதாக ஆயிரக்கணக்கான மக்களை, தவறு செய்யக்கூடிய மக்களை சிலுவையில அறைந்து அவர்கள் தண்டனையை வழங்கி இருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் எந்த விதத்திலே வித்தியாசப்படுகிறது? இதை நாம் சிந்திக்கத்தானே வேண்டி இருக்கிறது. vedhagamam போதிக்கக்கூடிய அடிப்படை சத்தியம் என்னவென்றால், இந்த உலகத்திலே மற்ற மதங்களுடைய சாரம்சத்திலிருந்து, மற்ற மார்க்கத்தின் சாரம்சத்திலிருந்து இந்த vedhagamam சற்று ஒதுங்கியே நிற்கிறது. இது போதிக்கக்கூடிய சத்தியத்தினுடைய ஒரு முக்கியமான நோக்கம், முதலாவது மனிதனை குறித்து ஒரு சத்தியத்தை இந்த vedhagamam போதிக்கிறது. நம்பர் 2, தேவனை குறித்து போதிக்கிறது. நம்பர் 3, பரலோகத்தை குறித்து போதிக்கிறது. நம்பர் 4, பாவத்தை குறித்து போதிக்கிறது. இதுதான் இந்த வேதாகமத்தினுடைய சாரம்சம் எனலாம். ஒரு மனிதன் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறான், அந்த மனிதன் இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கிறான், எதற்காக மனிதனுக்கு தேவன் தேவை, அதில் இயேசு கிறிஸ்து என்பவர் யார், பரலோகத்தினுடைய சாரம்சம் என்ன, இது எல்லாம் தான் இந்த ஒட்டுமொத்த வேதாகமத்தில் அடங்கி இருக்கிறது. உதாரணமாக நமக்கு நாமே ஒரு கேள்வியை கேட்டுக்கொள்ளலாம். மனிதன் எல்லா படைப்புகளையும் விட சற்று வித்தியாசமானதாகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறான், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவனுடைய படைப்பு வித்தியாசமானது, அவனுடைய செயல்பாடுகள், அவனுடைய அறிவு, ஞானம் எல்லாமே வித்தியாசமானது. இந்த உலகத்துல எந்த ஒரு படைப்புக்கும் இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒன்றை நம்ம பார்க்கவே முடியாது. இவனுடைய தகுதிகள் எல்லாம் வித்தியாசமானதாகவே இருக்கிறது. ஆனால் சில இடங்களிலே பார்த்தீங்கன்னா மனிதர்கள் விலங்குகளுடைய அடிப்படை உடல் அமைப்பில் வேண்டுமானாலும் சில ஒற்றுமைகள் இருக்கலாம். ஆனால் முழுக்க முழுக்க முற்றிலுமாக ஒரு பெரிய வித்தியாசம், ஒரு பெரிய இடைவெளியை நீங்கள் காண முடியும். மனிதனுடைய பேச்சு முறைமைகளாகட்டும், மனிதனுடைய சிந்திக்கும் விதமாகட்டும், மனிதனுடைய ஞானமாகட்டும், இவை எல்லாவற்றுக்கும் மேல மனிதனுடைய அறநெறி கொள்கைகளாகட்டும், மோரல் ஆட்ரிபியூட்டிஸ் என்று நம்ம சொல்லுவோம் அல்லவா? இந்த அறநெறி கொள்கைகள் எல்லாமே எந்த மற்ற படைப்புகளிலிருந்து மனிதனை முற்றிலுமாய் வித்தியாசப்படுத்தி காண்பிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மனிதனுடைய சிந்தனைகளிலே நீதி அநீதி என்கிற ஒன்றை நாம பார்க்க முடியும். இது எல்லா மனிதனுடைய பிறக்கக்கூடிய எல்லா மனிதனுக்கும் அவைகள் இயற்கையாகவே உருவாகி இருக்கிறதை காண முடிகிறது. இது ஒன்றே மனிதனையும் மற்ற படைப்புகளையும் வித்தியாசப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒன்றாக நாம பார்க்க முடியும். ஆண்டவராகிய தேவன் நம்மை படைத்திருக்கிறார் அப்படிங்கிறதற்கு இது ஒன்றுதான் சான்று. எந்த ஒரு விலங்கினத்திலும் சரி, பறவை இனத்திலும் சரி, எந்த ஒரு அறநெறி கொள்கைகளையும் நாம காண முடியாது. ஏற்கனவே அவைகள் பயிற்றுவிக்கப்பட்ட அந்த நடைமுறைகளைத்தான் அவைகள் பின்பற்றி கொண்டிருக்கிறதை பார்க்க முடியுமே ஒழிய, மனிதனைப் போல நேர்த்தியாக சட்ட திட்டங்களை உருவாக்க முடியாது. மனிதனுடைய இருதயத்திலேயே அந்த அறநெறி கொள்கைகள் இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் தீங்கிழைப்பதை அநீதி என்று மனிதன் ஒத்துக்கொள்ளுகிறான். அதே சமயத்தில் அன்பு செலுத்த வேண்டும், நீதி செய்ய வேண்டும், இரக்கம் காண்பிக்க வேண்டும், இது எல்லாமே மனிதனுடைய இருதயத்தில் இருக்கிறது. இது ஒன்று மனிதன் தானாக அல்லது மற்ற விலங்கிலிருந்து வந்த ஒரு படைப்பு இல்லை, அவன் தானாக உருவாகவும் இல்லை. தேவன் மனிதனை படைத்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு பெரிய ஒரு சான்றாக இருக்கிறது. சரி, இப்படி மனிதன் அநீதி இது நீதி இது என்பதை தெரிந்து கொண்டிருந்தாலும் இதுல இன்னொரு ஒரு உண்மையையும் இதே vedhagamam போதிக்கிறது. அது என்ன? உங்களுக்கு நான் அதை வாசித்து காண்பிக்கிறேன். ரோமர் 3ஆம் அதிகாரம் 10வது வசனம் பாருங்க. அந்தப்படியே நீதிமானே இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. 12வது வசனம், எல்லாரும் வழிதப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழிகள், தங்களுடைய நாவுகளால் வஞ்சனை செய்கிறார்கள், அவர்களுடைய உதடுகளின் கீழே பாம்பின் விஷம் இருக்கிறது, அவர்களுடைய வாய் சபிப்பினாலும் கசப்பினாலும் நிறைந்திருக்கிறது, அவர்களுடைய கால்கள் ரத்தம் சிந்துகிறதற்கு தீ விரிக்கின்றன, நாசமும் நிர்பந்தமும் அவர்களுடைய வழிகளில் இருக்கின்றன, சமாதான வழியை அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். வேதம் ஏன் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுகிறது? இதே வேதம் மனிதனை குறித்து எந்த அளவுக்கு அவன் நீதிமானே கிடையாது, பாவம் எல்லாரும் பாவம் செய்து ஏகமாய் கெட்டு போனார்கள், ஒரு நீதிமான் கூட இந்த உலகத்தில் இல்லை என்று பேசுகிற இதே வேதம் மனிதனை உயர்த்தியும் பேசுகிறது. ஏதோ மனிதனை மிகவும் கேவலமாக பேசுகிறது என்று நம்ம நினைத்து விடக்கூடாது. ஆனால் வேற எந்த மதமும் மார்க்கமும் மனிதனை இப்படி பேசி நம்ம பார்க்க முடியாது. வேதம் மாத்திரம்தான் இப்படி பேசுகிறது. ஏன் அப்படி? நான் முன்னமே சொன்னது போல மனிதன் நீதியாக படைக்கப்பட்டிருக்கிறான். அவனுக்கு அநீதி எதுன்னு தெரிகிறது, நீதி எதுன்னு தெரிகிறது. ஆனாலும் கூட இன்றைக்கு மனிதனை பார்க்கும்போது ஒரு விஷயம் நமக்கு நன்றாக புலப்படுகிறது. அவன் பயங்கரமான பாவத்தை செய்யக்கூடியவனாய் இருக்கிறான். மனிதர்களை கண்டு பயந்து ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நம்ம வீட்டுல வளர்க்கக்கூடிய நாயை கூட நம்பி விடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்களை நம்ப முடியாத ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். புதிதாக யாராவது வந்து நம்ம வீட்டில் அட்ரஸ் கேட்டா கூட பயந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நிலவுகிறது. இரவிலே நாம கதவுகளை எல்லாம் நன்றாக அடைத்து கொண்டு தூங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். மனிதன் விலங்குகளை விட வித்தியாசமானவன் என்று சொன்னால் இன்னும் அது நமக்கு சாதகமாகத்தானே இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம வேற எந்த விலங்குகளுக்கும் பயப்படுவதில்லை. ஆனால் நாம் பயப்படுவது மற்ற மனிதர்களுக்கு தான் பயந்து கொண்டிருக்கிறோம். அந்த அளவுக்கு மனிதன் திருடக்கூடியவனாக, விபச்சாரம் செய்யக்கூடியவனாக, களவு, இன்னும் பொய்சாட்சி, இன்னும் என்னென்னலாம் செய்யணுமோ எல்லா தவறுகளையும் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ஏன்? எனக்கு பிரியமானவர்களே, வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. மனிதன் படைக்கப்பட்ட பொழுது மிக நேர்த்தியாக, மற்ற எல்லா ஜீவராசிகளையும் விட நேர்த்தியாக படைக்கப்பட்டிருக்கிறான். இந்த உலகத்தையே ஆளுகை செய்யும் ஒரு அற்புதமான தகுதி அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் எப்பொழுது முதன் முதலாக மனிதன் பாவம் செய்தானோ, தேவனுடைய தன்னை படைத்த அந்த தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் போனானோ, அந்த நிமிஷத்திலேயே தேவனுக்கும் அவனுக்கும் இருக்கிற உறவு அந்த இடத்துல பிளவுபட்டு போனது. மனிதனுடைய இருதயம் தேவன் இல்லாததினாலே கேடுள்ளதும் திருக்குள்ளதும் மிக மோசமானதுமான ஒரு இதயமாக மாறிவிட்டது. மனிதனுடைய இதயம் தேவன் படைத்த பொழுது இருந்த மாதிரி தேவ சுபாவத்தில் இல்லை. பாவம் அவனை மேற்கொள்ளுகிறது. அவன் சுயநலவாதியாய் மாறுகிறான். பெற்ற பிள்ளைகளை கூட கொலை செய்கிற அளவுக்கு மோசமான ஒரு மனிதனாக மாறுகிறான். சிறு பிள்ளைகளை கூட கொன்று குவிக்கக்கூடிய நிலைமைக்கு மாறுகிறான். பணத்தை கொள்ளையடிக்கிற ஒரு மனிதனாய் மாறுகிறான். வேதம் சொல்லுகிறது, அவனுக்குள் வாசம் செய்கிற பாவம். ஏன் பாவம் அவனுக்குள்ளாக வாசம் பண்ணியது? ஆதியிலே முதன் முதலாக தேவனுக்கும் மனிதனுக்கும் இருந்த அந்த உறவு பாவத்தினாலே பிளவுபட்டு போயிற்று. இதுதான் வேதம் போதிக்கிற சத்தியம். ஏதோ ஒரு மதம் என்று சொன்னால் நீங்க வாங்க, இந்த சாமியை கும்பிடுங்க, உங்க வாழ்க்கையில என்ன நடக்குமோ அதையெல்லாம் நடந்துருங்க, இதை சொல்லுவதற்கு, இதை வெளிப்படுத்துவதற்கு மதம் தேவையில்லை. இன்றைக்கு பல இடங்களிலே மதங்கள் என்று சொன்னாலே இந்த கோயிலுக்கு வந்துருங்க, இந்த சபைக்கு வந்துருங்க, அங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க, இதை இந்த சாமியை இப்படி கும்பிடுங்க, இயேசுநாதரை கும்பிடுங்க, எல்லாமே உங்க வாழ்க்கையில சரியாகிவிடும். இல்லை, வேதம் அதை சொல்லவில்லை. அடிப்படையை வேதம் போதிக்கிறது. இயேசு கிறிஸ்து ஏன் எதற்காக மரிக்க வேண்டும் என்பதை இந்த வேதம் போதிக்கிறது. இதுதான் அடிப்படை. மனிதன் பிதாவை விட்டு ஓடி வந்து விட்டான். இப்பொழுது எப்படி இருக்கிறான்னா ஒரு பெரிய அடிமைத்தனத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனை பாவம் அமிழ்த்தி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல தான் தேவன் ஒரு சித்தம் கொள்ளுகிறார். அவர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். மனிதனை அவனுடைய பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்கு ஒரு இரட்சகரை தேவன் அனுப்புகிறார். அந்த இரட்சகரை குறித்து நாம புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரு சிறிய ஒரு கதை ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அது எளிதாக விளங்கும் என்று நம்புகிறேன். ஒரு ராஜ்யத்துல ஜனங்கள் எல்லாம் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த அரசன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாய் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அந்த அரசனுக்கு ஒரு மகன் ஒருவன் இருந்தான். அடுத்த அரியணையிலே அமரக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்த ஒரு இளவரசனாக அந்த நாட்டிலே அவன் வளர்ந்து வந்து கொண்டிருந்தான். சகல கலைகளையும் எல்லாவற்றையும் கற்று தேர்ந்தவனாக இருந்தான். அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ராஜ்யங்களுக்கு இந்த ராஜ்யம் ஒரு பொறாமையாகவே இருக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு நாள் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தூர தேசத்திலிருந்து ஒரு ராஜ்யம் இவர்கள் மேல் படையெடுத்து வந்தது. இவர்களும் என்ன செஞ்சாங்க? ஆயத்தமானாங்க, சண்டையிடுவதற்கு ஆயத்தமானார்கள். ஆனால் வரக்கூடிய ஒரு ராஜ்யம் இவர்களை விட படைபலத்திலும் பணபலத்திலும் பெருகி இருக்கக்கூடிய ஒரு ராஜ்யம். ஆக இவர்கள் ஒன்றை யோசித்தார்கள். இளவரசனே, நாங்கள் சண்டையிடுகிறோம். ஒருவேளை நாங்கள் சண்டையிலே தோற்றுவிட்டால், அவர்களுக்கு அடிமையாய் போயிட்டா, இந்த மாதிரி ராஜாக்களை அரச இளவரசர்கள் எல்லாரையும் அவங்க கொன்றுவாங்க. ஆகவே முன்னேற்பாடாக நீங்கள் தப்பி வேறு ஒரு இடத்திற்கு சென்று விடுங்கள். நாங்கள் வெற்றி பெற்று விட்டால் பரவாயில்லை, நாங்கள் அரசன் எங்களோடு இருக்கிறார், அரசரை வைத்து நாங்கள் போர் செய்வோம். ஒருவேளை நாங்கள் தோற்றுவிட்டால் என்ன செய்வது? நீங்கள் பின்னாளிலே பணபலத்தோடு படைபலத்தோடு வந்து எங்களை மீட்டுக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாம் ஒரு மனதா இந்த முடிவை எடுத்து இளவரசனை அங்கிருந்து தப்பி போக செய்து விட்டனர். போர் மும்முரமாக நடந்தது. ஆனால் தோற்றுவிட்டார்கள். அவர்களுடைய படை பலத்திற்கு முன்பதாக இவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஆக இவர்கள் அந்த ராஜ்யத்திற்கு அடிமைப்பட்டு கிடந்தாங்க. நாட்கள் சென்றது. கிட்டத்தட்ட வெளியூருக்கு ஓடி போன அந்த இளவரசன் காரியங்களை எல்லாம் கேள்விப்பட்டு வேதனையிலே ஆழ்ந்தான். வைராக்கியமாக அங்கு உழைத்தான், வேலை செய்தான், பணம் சம்பாதித்தான். மிகப்பெரிய அளவுக்கு செல்வந்தனாய் மாறின உடனே பெரிய படைபலத்தை திரட்டுவதற்கு அந்த பணத்தை செலவழித்துக் கொண்டிருந்தான். கிட்டத்தட்ட தன்னுடைய ராஜ்யத்தை மீட்டுக் கொள்ளும் அளவுக்கான படைபலத்தை அவன் திரட்டி விட்டான். ஆனால் என்ன ஆயிற்று என்று கேட்டீங்கன்னா, இதையெல்லாம் செய்து முடிக்கும் பொழுது அவனுக்கு மிகவும் வயது அதிகமாக மாறி இருந்தது. அவன் மரிக்கும் தருவாயிலே இருந்தான். அந்த சமயத்திலே தன்னுடைய மகனை அழைத்து, மகனே, நிலைமை இதுதான், உனக்கு தெரியும், நம்மளுடைய நாடு அங்கு அடிமைத்தனத்தில் இருக்கிறது. நீ என்ன செய்ய வேண்டும்? அப்பாவின் கனவை நனவாக்க வேண்டும். நான் நிறைய பொருளை ஈட்டி இருக்கிறேன், படைபலத்தை நான் சம்பாதித்திருக்கிறேன். நீ இன்னும் அதிகமான படைபலத்தையும் பொருளையும் சம்பாதித்துக் கொண்டு நீ படையெடுத்து சென்று அங்கே நம்மளுடைய ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க, அவங்களை எல்லாம் மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று சொன்ன உடனே மகன் ஆயத்தமானான். அதே மாதிரி தகப்பனார் மரித்து போனார், அந்த இளவரசன் மரித்து போனான் வயதாகி. மகன் கிளம்பி போனான்.
கிட்டத்தட்ட 100-150 வருடங்களுக்கு பின்பதாக தன்னுடைய தகப்பனார் அவர் இளவரசராய் வாழ்ந்த அந்த நாட்டுக்கு மகன் போகிறான். படைபலத்தோடு போய் அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறான். அங்க இருக்கக்கூடிய மக்களை சந்திச்சு தான் யார் என்பதை அறிமுகப்படுத்தின உடனே ஜனங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. அந்த இடத்துல அவன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறான், நாம் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைய போகிறோம், உங்களை எல்லாம் நான் விடுதலையாக்கப் போகிறேன். ஆனால் ஜனங்கள் என்ன சொன்னாங்க தெரியுங்களா? அதற்குள்ளாக இந்த 100-150 வருடம் அவர்களுக்கு இந்த அடிமை வாழ்வு பிடித்து போயிருந்தது. பல பேருக்கு இப்படி ஒரு காரியம், தங்கள் மன்னன் இளவரசனை அனுப்பி வச்சிருந்தோம் அப்படிங்கிற விஷயமே மறந்து போச்சு. எதற்கு தேவையில்லாமல் சண்டை அது இது என்று சொல்லுகிறீர்கள், நாங்கள் இப்படியே இருந்து விடுகிறோம், பாருங்க எங்களுக்கு அடிமைத்தனமா இருந்தாலும் கூட பாருங்க எங்களுக்கு உறங்குவதற்கு ஒரு சிறிய வீடு இருக்கிறது அல்லவா, நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம், சாப்பிடுவதற்கு எங்களுக்கு உணவு கிடைக்கிறது, நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோம். இளவரசன் எவ்வளவோ சொல்லி பார்த்தான். அவர்கள் அந்த அடிமைத்தனத்திற்குள்ளாக ஊறி கிடந்ததினாலே அதிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்திற்குள்ளாகவே வரவில்லை. பிரியமானவர்களே, வேதம் போதிக்கிற சத்தியம் ஒன்னே ஒண்ணுதான். ஜனங்கள் இந்த உலகத்துல ஏதோ கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு நாங்க போயிடுறோம், எங்களுடைய வாழ்நாள் காலம் 60 வருஷமோ 70 வருஷமோ, இதுக்கு ஏதாவது ஒரு சாதகமா ஏதாவது இருந்தா எங்களுக்கு சொல்லுங்க, நாங்க நல்லா படிச்சு நல்ல ஒரு இடத்துல வேலைக்கு அமரணும், ஒரு நல்ல ஒரு வீடு கட்டணும், இதுக்கு உங்க தேவன் உதவி செய்வாரா, அதை குறித்து ஏதாவது எங்களுக்கு சொல்லுங்க. உண்மையை சொல்ல போனால் நாம எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தோங்கிறதையே மறந்து போயிட்டோம். நாம் அடிமைத்தனத்தில் இருக்கிறோம். பிரியமானவர்களே, எவ்வளவுதான் நாம சம்பாதித்தாலும் எவ்வளவு மாட மாளிகைகளை கட்டினாலும் இன்னமும் மனிதன் அந்த பெரிய பாவ அடிமைத்தனத்திலிருந்து அவன் விடுதலையாகவில்லையே. அவன் விலங்குகளை விட மோசமாகத்தானே நடந்து கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்துவும் சரி, vedhagamam சரி, பரிசுத்த ஆவியானவர், இவர்கள் எல்லாரும் இதைத்தான் ஒருமித்து சொல்லக்கூடிய கருத்தாக பேசுகிறார்கள். என்ன அது? மனிதன் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான். ஆனால் அந்த அடிமைத்தனம் நமக்கு பிடித்து விட்டது. உண்மைதான் பிரியமானவர்களே, நாம் பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறோம் என்பதனுடைய அர்த்தம் இந்த அடிமைத்தனம் நமக்கு பிடித்து விட்டது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்த பொழுது நமக்கு ஒரு அற்புதமான வார்த்தையை நமக்கு கொடுத்திருக்கிறார். என்ன அது பாருங்களேன். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு ஏன் வந்தார்? அவர் எதற்காக வந்தார்? அவருடைய மரணம் நமக்கு என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறது பாருங்க. எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார்.
வாழ்நாள் முழுவதும் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளான யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் முன்னமே சொன்னேன் அல்லவா, மனிதன் பாவத்திலே விழுந்து அந்த அடிமைத்தனத்திலே அவன் திளைத்து அந்த அடிமைத்தனத்தையே விரும்ப ஆரம்பிச்சிட்டான், பாவம் செய்கிறதை விரும்ப ஆரம்பிச்சிட்டான். ஆனால் மனிதர்களுக்கு ஒரு விஷயம் மாத்திரம் பிடிக்காத ஒண்ணு, மனிதன் அதை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறான். பாவம் செய்கிறதை விரும்புகிறான், ஆனால் இன்னொரு ஒரு விஷயத்தை பயப்படுகிறான். பாவத்தினுடைய சம்பளம் என்ன தெரியுங்களா? மரணம். மனிதனுக்கு ஒரு பயங்கரமான மரணத்தை இந்த பாவம் பரிசாக அளிக்கிறது. பாவம் செய்யும் பொழுது மனிதனுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஆனால் அதற்கான விளைவை சந்திக்கும் பொழுது அது பயங்கர வேதனையை கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. அப்ப மனிதனுக்கு மரண பயம் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல மரண பயம் என்று சொல்லுவது ஏதோ நாளைக்கு 60-70 வயசாகி சாக போறோம் அந்த மரண பயம் அல்ல, அதற்கு பின் வரக்கூடிய ஒரு பயங்கரமான மரணம். வேதம் அதை இரண்டாம் மரணம் என்று அழைக்கிறது. முதலாம் மரணம் நம்ம எல்லாரும் சாக போறோம். இரண்டாம் மரணம் என்கிற ஒன்று இருக்கிறது, இன்னும் பயங்கரமான ஒன்றாக இருக்க போகிறது. நித்திய நித்திய காலமாக நாம் வாதிக்கப்பட போகிற அந்த இரண்டாம் மரணம் மனிதனுடைய உள்ளத்தில் அது பயங்கரமான பயத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. முதலாம் மரணமே நமக்கு பயத்தை உருவாக்கும் என்று சொன்னால் இந்த இரண்டாம் மரணம் எப்படிப்பட்ட பயத்தை உருவாக்கும் சிந்திக்க வேண்டும் அல்லவா? அப்ப வேதம் என்ன சொல்லுகிறதுனா, வாழ்நாள் முழுவதும் மரண பயத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிறவர்களை விடுதலையாக்கும்படி அப்படியானார் என்று சொல்லப்பட்டிருக்கு. எப்படியானார்? மேல இருக்கிற வசனம் அதற்கான ஆன்சரா வருது பாருங்களேன். 14வது வசனம், பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார். எனக்கு பிரியமானவர்களே, வேதவசனம் சொல்லுகிறது, நாம் எப்படி மாம்சத்தையும் இரத்தத்தையும் நாம் எப்படி அதை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்திலே வந்திருக்கிறோமோ அதே போல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை போல இந்த உலகத்திற்கு வந்து நம்மை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டெடுக்க விரும்புகிறார். இப்ப நமக்கு ஒரு கேள்வி எழும்புகிறது, அப்படியே தேவன் அங்கிருந்து நம்மை மீட்டெடுக்க முடியாதா பிரதர்? எதற்காக இயேசு கிறிஸ்து வந்து நம்மை மீட்டெடுக்க வேண்டும்? நியாயமான ஒரு கேள்விதான். அதற்கு வேதமே பதில் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. என்னது? தேவனுடைய திட்டம், அதாவது சட்ட திட்டங்களிலே ஒன்று, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது. வேதாகமத்தினுடைய ஒரு கீ வேர்ஸுங்க, திறவுகோல் வார்த்தை என்று சொல்லலாம். இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு உண்டாகாது.
அர்த்தம் என்ன? ஒருவன் பயங்கரமான ஒரு பாவத்தை செய்கிறான் என்று சொன்னால் உடனடியாக அங்கு பாவ மன்னிப்பை ஆண்டவர் தருவதில்லை. அந்த பாவத்திற்கான விளைவை தேவன் கேட்கிறார். அந்த பாவத்திற்கான பரிகாரத்தை தேவன் கேட்கிறார். அப்ப பாவம் செய்வதற்கான பரிகாரம் என்ன? ரத்தம் சிந்துதல் தான். அப்ப இந்த உலகத்திலே மனிதர்கள் தேவனை விட்டு பின்வாங்கி போய் தேவனை தூஷித்து பாவம் செய்து ஏகமாய் கெட்டுப்போன ஒரு நிலைமையிலே தேவன் மனிதர்களை மன்னிக்க வேண்டும் என்று சொன்னால் அவர் இரத்தத்தை எதிர்பார்க்கக்கூடியவராய் இருக்கிறார். அப்படின்னா பாவத்திற்கான தண்டனையை செலுத்த வருகிறார். அந்த பாவத்திற்கான தண்டனை செலுத்தப்பட்டாதான் அங்க மன்னிப்பு கிடைக்கும். நீங்க வாகனத்துல போய் கொண்டிருக்கிறீங்க, திடீர்னு யார் மேலேயோ இடிச்சிட்டீங்க, அந்த இடிக்கப்பட்டவருக்கு ஒரு பெரிய சேதம் ஆகிவிட்டது. உடனே உங்களை மன்னிச்சு விட்டுருவாங்களா? இல்ல. அந்த சேதம் அந்த இடத்துல என்ன செய்யப்பட வேண்டும்? சரி செய்யப்பட வேண்டும். அது ஒருவேளை பொருள் சேதமாய் இருந்தால் அதற்கு ஈடான பணம் அந்த இடத்துல செலுத்தப்பட வேண்டும். அப்பதான் நீங்க என்ன செய்ய முடியும்? விடுதலையாக முடியும். அப்ப விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அங்கு ஒரு பரிகாரம் செலுத்தப்பட வேண்டியதா இருக்கிறது. அப்படியானால் இப்பொழுது என்னுடைய பாவம், நான் செய்த எல்லா பாவத்திற்கான பரிகாரம் என்ன? நான் எதை பரிகாரமாய் செலுத்த முடியும்? நான் செய்த பாவத்திற்கு பரிகாரம் என்ன தெரியுங்களா? ரோமர் 6:23 தான். பாவத்தின் சம்பளம் மரணம். நித்திய நரக ஆக்கினையை நான் சந்திப்பது, அதை பெற்றுக்கொள்வது தான் என்னுடைய பாவத்திற்கு நான் செலுத்த வேண்டிய ஒரு தண்டனையாக இருக்கிறது, அல்லது இதுதான் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் எப்படி நான் தப்பிக்க முடியும்? ஆகவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவை இந்த இடத்துல வருகிறது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வருகிறார். வந்து என்ன சொல்லுகிறார்? உங்களுடைய பாவத்தை நான் சுமந்து கொள்ளுகிறேன். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? இதோ உங்களுடைய பாவத்தை நான் என்னுடைய மரணத்திலே நான் சுமந்து கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்திற்கும் மற்ற ஜனங்களுடைய மரணத்திற்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் வித்தியாசம். இயேசு கிறிஸ்து மரிக்க வேண்டியவர் அல்ல. அவர் ஒரு நாளும் மரிக்க வேண்டியவர் அல்ல. ஏன்னா பாவம் செய்கிறவர்கள் தான் மரிக்கணும். ஆனா இயேசு கிறிஸ்து மரிக்க வேண்டியவர் அல்ல. ஆனால் வேதவசனம் என்ன சொல்லுதுன்னு பாருங்க. எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆகையால் நீங்கள் இளைப்புள்ளவர்களாய் உங்கள் ஆத்துமாக்களில் சோர்ந்து போகாதபடிக்கு தமக்கு விரோதமாய் பாவிகளால் செய்யப்பட்ட இவ்விதமான விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். இங்கு வேதவசனம் சொல்லுகிறது, விபரீதங்களை சகித்த அவரையே நினைத்துக் கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதவர், பரிசுத்தவான். ஒரு குற்றத்தையும் அவரிடத்தில் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவரை பிரதான ஆசாரியனிடத்திலே கொண்டு போனார்கள். யாரும் எந்த ஒரு தப்பையும் கண்டுபிடிக்க முடியல. பிலாத்துவினிடத்திலே கொண்டு போனார்கள். அவனிடத்துல பிலாத்துவினாலையும் எந்த ஒரு குற்றத்தையும் கண்டுபிடிக்க முடியவில்லை.
இதோ மரணத்திற்கு பாத்திரவானாய் ஒரு காரியத்தை நான் பார்க்கலையேப்பா, நான் இவரை விடுதலையாக்குவேன். இயேசு கிறிஸ்துவை குறித்து பிலாத்து சொல்லுகிறார், நான் இவரை விடுதலையாக்குவேன். ஏன்? பாவத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனாலும் கூட ஜனங்களுக்காக விபரீதங்களை சகித்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ், அப்கோர்ஸ், அவர் விபரீதமான ஒன்றை சந்தித்தார். பாவமே செய்யாத ஒருவர், அண்ட சராசரங்களையும் படைத்த தேவனுடைய குமாரன் இந்த உலகத்திலே வந்து மரித்தார் என்று சொன்னால் அந்த மரணம் எதற்காக? அந்த சிலுவை மரணம் எதற்காக? உங்களுடைய என்னுடைய இந்த அண்ட சராசரத்தில் இருக்கிற எல்லாருடைய பாவங்களையும் சுமப்பதற்காக. பிதாவாகிய தேவன் என்ன செய்கிறார்? குமாரனை நம்மளுடைய பாவத்திற்கு பதிலாக குமாரனை அந்த சிலுவையிலே தண்டிக்கிறார். நம்மளுடைய பாவ தண்டனை அந்த இடத்துல குமாரன் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. இப்ப எனக்கு விடுதலையை தேவன் கொடுத்திருக்கிறார். இதுல ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் இருக்குங்க. குமாரன் தான் என்னுடைய பாவத்தை எல்லாம் சுமந்து கொண்டாரு, அப்ப நான் எல்லாம் விடுதலை ஆகி இருக்கிறேன்னா ஒரே ஒரு கண்டிஷன் இருக்கு. குமாரனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, குமாரனை நீங்கள் ராஜாவாய் அங்கீகரிக்கும் பொழுது, குமாரனை உங்களுடைய இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, இந்த குமாரன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக சிலுவையில மரித்திருக்கிறார் என்று எப்பொழுது நீங்கள் அதை திட்டமும் தெளிவுமாய் விசுவாசிக்கிறீர்களோ அந்த நிமிஷம்தான் பிதாவாகிய தேவனுடைய நீதி உங்களில் செல்லுபடியாகிறது. அப்படி அல்லாவிட்டால் நீங்கள் குமாரனுடைய மரணத்தை என்ன செய்கிறீங்க? நீங்கள் ஒதுக்கி தள்ளுகிறீர்கள், அசட்டை பண்ணுகிறீர்கள். அந்த மரணம் உங்களுக்கு செல்லுபடி ஆகாது பிரியமானவர்களே. ஏன் இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது? அது உலகத்தினுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அவர் சிலுவையிலே அப்படி எல்லாருக்கும் முன்பதாக வெளிப்படையா சிலுவையிலே அறையப்பட்ட பொழுது அவர் சொன்ன முதல் வார்த்தை லூக்கா 23ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. லூக்கா 23ஆம் அதிகாரம் 34வது வசனம். அவரை சிலுவையில அறைஞ்சிட்டாங்க. அவருக்கு பக்கத்துல 2 கள்வர்களையும் சிலுவையில அறைந்தார்கள். அந்த சமயத்துல இயேசு கிறிஸ்து முதலாவது பேசிய வார்த்தையை கேளுங்களேன். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். எதற்காக இந்த வசனத்தை நான் எடுத்து உங்களிடத்திலே சொல்லுகிறேன் என்று சொன்னால், அன்றைக்கு சிலுவையில அறைந்தவங்க இந்த இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஒரு குற்றமும் இல்லை என்று தெரிந்து அறைந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களுக்காக என்ன பேசுகிறார், என்ன ஜெபிக்கிறார்? இவங்க அறியாம செஞ்சிட்டாங்க ஆண்டவரே அப்படின்னு தன்னுடைய பிதாவின் இடத்துல வேண்டிக் கொள்ளுகிறதை பார்க்கிறோம்.
எனக்கு பிரியமானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரிங்க, ஒருவேளை நீங்க உங்களுடைய தவறுகளை பாவங்களை ஒத்துக்கொள்வீர் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து பிதாவினிடத்திலே உங்களுக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். பிதாவே, இந்த தம்பியினுடைய பாவத்தை மன்னிச்சிருங்க, இந்த சகோதரியினுடைய பாவத்தை மன்னிங்க, அறியாமல் செஞ்சிருக்கிறாங்க, உண்மைதானே? அந்த நிமிஷத்துல உங்களுக்கு ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், உங்களுடைய இருதயம் புதுப்பிக்கப்பட்ட ஒரு சந்தோஷங்க. இதுதான் கிறிஸ்டியானிட்டி. இயேசு கிறிஸ்து இதற்காகத்தான் வந்தார். எனக்கு தேவன் எதற்காக தேவை? வீடு கட்டுவதற்கும் கார் வாங்குவதற்கும் தேவன் தேவையா? தேவனே இல்லை என்று சொல்லுகிறவர்கள் இன்னும் அதிகமாய் பணத்தை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறாங்க, உடல் செழிப்போடு இருந்து கொண்டு இருக்கிறாங்க, வளமையாய் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் தேவனோடு சீர்பொருந்தி வாழ்ந்திருக்கிறாங்களா? பாவம் மன்னிக்கப்பட்டிருக்கிறதா? இல்லை. இந்த வாழ்க்கையிலே, இந்த உலக வாழ்க்கையிலே நம்ம வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கும் என்று சொன்னார், அது நான் தேவனோடு, என்னை படைத்த தேவனோடு மீண்டும் ஒப்புரவாகுகிறது தான். இந்த ஒப்புரவாகுதலை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எனக்கு கிடைக்க பண்ணி இருக்கிறார். அவருடைய பலி மரணத்தின் மூலமாய் நம்மையும் பிதாவையும் ஒப்புரவாக்கி இருக்கிறார். இப்பொழுது எனக்கு குற்ற மனசாட்சி இல்லை. ஆண்டவரே, என்னுடைய பாவங்கள் எல்லாம் சிலுவையில தண்டிக்கப்பட்டிருக்கிறது, நான் தைரியமாய் உங்களிடத்துல வருகிறேன், உம்மை நான் விசுவாசிக்கிறேன். பிதாவுக்கு அது போதுங்க. ஆக இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய மரணத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை விசுவாசிங்க. நீங்கள் ரட்சிக்கப்படுகிறது மாத்திரமல்ல, நீங்கள் புதிய சிருஷ்டியாய் மாறி தேவனை அறிகிற அறிவிலே வளர்ந்து உங்க வாழ்க்கையை ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாய் மாற்றிக்கொள்ளுகிறீர்கள். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து தருவாராக. ஆமேன். God bless you. Thank you.